மூடணும், கடைகளை விடக்கூடாது, வெளியே வாங்க, யாருக்கட ஓட்டு போடுங்க, ஆனா கடை இருக்கக்கூடாது, கடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு சொல்லிட்டு ஆமா இவர் ஊர் கடையவே இவர் மூட முடியல. ஆமா, இவர் கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாது, வானத்தை பிளந்து வைகுண்டத்தை காட்டுவாராம் அப்படின்னு ஒருத்தன் மேடை ஏறி என்னை பேசுவான்.
நெல்லை மாவட்டம் கலிங்கப்பட்டியில் மதுக்கடை பொதுமக்களால் சூறையாடப்பட்டது தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளர் உள்ளிட்ட 52 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் சொந்த ஊரான நெல்லை மாவட்டம் கலிங்கப்பட்டியில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள மதுபான கடையை அகற்ற வலியுறுத்தி 2 நாட்களாக போராட்டம் நடைபெற்றது. வைகோ தலைமையில் அங்கு போராட்டம் நடைபெற்ற நிலையில் பொதுமக்களும் போராட்டக்காரர்களும் இணைந்து சம்பந்தப்பட்ட மதுபான கடையை அடித்து நொறுக்கினர். மதுபான பாட்டில்கள் சாலையில் எடுத்து வந்து உடைத்தெறிந்தனர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தோருக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டோர் மீது போலீசார் தடியடி நடத்தினர். போராட்டக்காரர்களை கலைக்க கண்ணீர் புகை குண்டும் வீசப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட 52 பேர் மீது 12 பிரிவுகளில் கலிங்கப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.